Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே வந்து இருக்காங்க முரளி. வந்து நம்ம நினைச்சது எல்லாமே நடக்குமா தான், நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் போடணும்னு சொல்லிட்டு நம்ம அபியோட ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு வந்து சந்தேகம் வர மாதிரி தாலியை வந்து எடுத்து வைக்கிறது, நிச்சயதார்த்த மோதிரத்தை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இந்த பொண்ணு ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, தேவையில்லாத வேலை தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதை வந்து காதுல கேட்டுக்கிட்டு மோதிரத்தை வந்து நான் தான் எடுத்தேன்னு வந்து குழந்தை வந்து சொல்லுது. ஆண்டாள் மேல பழிய போட்டதும் குழந்தை வந்து சொல்லிடுறாங்க. குழந்தை சொன்னதுமே இதை கேட்டதுமே வந்து உடனே இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு அந்த சொந்தக்காரங்களெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே கோவப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அமைதியா அங்கிருந்து வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ உடனே நீ முதல்ல போயிட்டு துணியை மாத்திட்டு வான்னு சொல்லிட்டு அபியோட ஃப்ரெண்டோட அம்மா வந்து சொல்றாங்க. இது எனக்காக அபி டிசைன் பண்ணி கொடுத்த சரிமா, இதை எப்படி என்னால மாத்த முடியும், இதெல்லாம் மாத்த முடியாது, அவளே ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ, அவளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தியா, கல்யாணம் நின்றுச்சு, கடையை வித்தாங்க, இப்படி எல்லாம் இருக்கும்போது நீ வந்து கொடுக்கறதை எல்லாம் வாங்கிட்டெல்லாம் இருக்க முடியாது, முதல்ல ஒழுங்கு மரியாதையா போயிட்டு மாத்திட்டு வான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே கோவமா போதும் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அங்க ராகவ் வந்து கோவப்பட்டு அபிக்கு சப்போர்ட் பண்றாங்க. யாரை பார்த்தா ராசி இல்லாதவன் சொன்னீங்க, இவ என்னுடைய மனைவி, இவ ராசி இல்லாதவனா, இங்க பாருங்க இப்படிப்பட்ட நீங்க எல்லாம் இருக்கிறதுனாலதான் ஒவ்வொரு முறையும் அவங்க அந்த குடும்பமும் அவ்வளவு அவமானப்பட்டு வந்து நின்றுட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா? ஒரு பொண்ணா இருந்தா எப்படினாலும் தூக்கி பழிய போடுவீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் அப்ப ஒரு தேவையில்லாத ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அவ மயக்கம் போட்டு விழுந்தா அவளை கூட்டிட்டு போயிட்டு ரூம்ல படுக்க வச்ச அந்த வீடியோவை காட்டி எங்களை கல்யாணம் பண்ணா சொன்னாங்க. நாங்களும் எங்க குடும்பத்தோட பேச்சை வந்து நாங்க மதிச்சு கல்யாணம் பண்ணோம். இப்ப நாங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கோம். அவளும் அவளுக்கு ஏத்த மாதிரி அவ டேலண்ட்ல வந்து ஒரு பொட்டிக்கு ஆரம்பிச்சு அந்த பொட்டிக்ல அவளுடைய லைஃப்ல வந்து எந்த அளவுக்கு சக்சஸா கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கா. இனிமே என் பொண்டாட்டியை பத்தி யாராவது ஊரு வார்த்தை தப்பா பேசுனீங்க நடக்கிறது வேறன்னு சொல்லிட்டு ராகவ் வேற லெவல்ல மாஸ் பண்றாங்க. இதை கேட்டு அபி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்கு.